Kottukkali Sivakarthikeyan அவர்கள் தன்னுடைய ப்ரொடக்ஷன் கம்பெனிலேயே, அதாவது SK production சார்பாகவே இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. ஏற்கனவே கூழாங்கல் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு உலகத்தரமான படத்தை கொடுத்த இயக்குனர் வினோத்தோட இயக்கத்தில் சூரியும் மலையாளத்தில் சிறந்த நடிகை அப்படின்னு பேர் எடுத்த அண்ணா பெண்ணும் சேர்ந்து நடிச்சதாலேயே இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுக்கு. இப்போ இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் கலந்துக்கிட்ட sivakarthikeyan அவர்கள், கலந்துக்கிட்டேன்னு சொல்கிறத விட அவர் தான் அந்த படத்தோட ப்ரொடியூசர். ஸோ அவர் வந்து இந்த ஆடியோ லான்ச்சில் என்ன பேசினார் அப்படின்னா, குறிப்பாக சூரிக்கும் அவருக்குமான அந்த பாண்டிங் நமக்கே தெரியும். அவருடைய எல்லா காமெடி படங்களையும் மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரமாக சூரிய நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படி சொல்கிற அளவுக்கு தான் சிவகார்த்திகேயனும் சூரியும் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது சூரியர்கள் இப்போ வந்து கதையின் நாயகனாக விடுதலை படத்தில் மாறி இப்போ வந்து garudan அப்படிங்கிற ஒரு 50 கோடி வசூல் படத்தையும் கொடுத்துட்டாரு. இப்போ kottukkali படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இதையெல்லாம் கனெக்ட் பண்ணுற மாதிரி sivakarthikeyan அவர்கள் சூரியை எப்படி பாராட்டினார் அப்படின்னா, அதாவது 2003 வருஷம் நம்ம சியான் விக்ரம் சாருக்கு வந்து 3 தரமான படங்கள் கிடச்சிது, தரமான வெற்றி படங்கள். அதாவது பொங்கலுக்கு தூள், மே 1 வந்து பார்த்திங்கன்னா சாமி, தீபாவளிக்கு பிதாமகன், இப்படி 3 தரமான அதிரி புதிரி ஹிட்டு படங்கள் எப்படி கிடைச்சதோ அதே மாதிரி தான் நம்ம சூரிய அண்ணனுக்கும் இந்த வருடம் மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். குறிப்பாக விடுதலை, கருடனுக்கு அப்புறம் இந்த கொட்டுக்காளியும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இவர் பேசுனதில் கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லையே. ஏன்னா 2003 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா சியான் விக்ரமுக்கு 3 படங்கள் வந்துச்சு. அது உண்மையாலுமே தூள், சாமி, பிதாமகன் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் எப்படி இதை சூரியோட கனெக்ட் பண்ணுறாரு? ஏன்னா விடுதலை படம் போன வருஷம் சம்மர் ரிலீஸ் ஆச்சு. இப்போ அந்த படம் வந்து போன வருஷம் கணக்கில் தான் வரும். இந்த வருஷம் வந்து garudan மட்டும்தான் ரிலீஸ் ஆயிருக்குது. இப்போ kottukkali ரிலீஸ் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது 2 படங்கள் தான் கணக்கு வரும். அது எப்படி விடுதலையும் இதில் சேர்த்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவர் வந்து விடுதலை இரண்டாம் பாகம் தான் அவர் மென்ஷன் பண்ணுறாரு அப்படின்னு சொன்னாலும் கூட விடுதலை இரண்டாம் பாகம் இன்னும் 30 நாட்களுக்கு மேலே ஷூட் இருக்குது. கண்டிப்பாக இந்த வருடம் விடுதலை 2 ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது sivakarthikeyan போட்ட கணக்கு தப்பு. இந்த வருடம் சூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா garudan வெற்றியை தொடர்ந்து kottukkali நல்லா இருந்துச்சுன்னா அதுவும் கமர்ஷியலாக ஹிட் அடிக்குமே தவிர தூள் சாமி பிதாமகன் மாதிரி அவ்வளோ பெரிய 3 ஹாட்ரிக் படங்களை அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, தொடர்ச்சியாக 3 ஹிட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை இந்த வருடம் அப்படின்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ சூரிக்கு இந்த kottukkali படம் மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ரசிகர்களுடைய கனவாகவும் இருக்குது, ஏக்கமாகவும் இருக்குது. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள்.